பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் ஜெயா பொன்னிக்கிட்ட சொல்கிறாங்க, கிச்சனில் போய் சம, நீ வெளியே எங்கேயும் போய் சாப்பிடாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொன்னிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்போ உஷா சொல்கிறாங்க, அத்தை அவள் அடுப்பெல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டா, இப்போ அடுப்பு வெடிச்சதுக்கு காரணம்லாம் இவ தான் அத்தை, இவளை போய் சமைக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி, அவள் எந்த தப்புமே பண்ணல, அவள் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ யார் இந்த வேலை பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் இதை இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பொன்னி ரொம்ப ஹாப்பியாக போய் சமைக்கிறாங்க.
அப்ப
சக்தி சொல்கிறாங்க, ஸ்வீட்டோட ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு பால் பாயசம் செய்கிறாங்க. மதியம் நல்லா லஞ்சு ரெடி பண்ணிடுறாங்க. சக்தியோட ஃப்ரெண்டு வந்து சக்திக்கு கால் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் என்ன சாப்பிடல மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவர் ஏப்பம் விடுறாரு. என்னடா ஏப்பம் விடுற சமைக்காம அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், பொன்னி சமைச்சாடா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நாள் கழிச்சு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டேன் பாயசத்தோட அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவர் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப கடுப்பாக இருக்குது. அப்போ பொன்னி வராங்க, சாப்பாடு நல்லா இருந்துச்சான்னு தெரியலையேங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் சூப்பராக இருந்துச்சு பொன்னி, உன் கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. உஷா, மூர்த்தி, சுந்தரம் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை எதுக்கு இப்படி பண்ணாங்கன்னு தெரியலையே, அப்போ அந்த தப்பை யார் பண்ணான்னு தெரியலையே, கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பொன்னியை இதை வீட்டை விட்டு எப்படியாவது வெளியே அனுப்பிச்சிடலான்னு பார்த்தோம், ஆனால் அத்தை இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க.
அடுத்த
சீனில் பொன்னி வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்டவ் வெடிச்சது, ஷாக் அடிச்சது அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு கனவு கண்டு தூக்கத்தில் அலறிடுறாங்க. அப்போ சக்தி வந்து என்னாச்சு பொன்னி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை கனவு கண்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர் வந்து இப்படி ப பயந்தவங்க அலறினாங்கன்னா ஒரு டேப்லெட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டேப்லெட் எடுத்து கொடுக்குறாங்க. பொன்னி வந்து தூங்குறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.